திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய பொதுக்குழு கூட்டத்திற்கு வருகை தந்து நம்மிடத்தில் சிறப்புரையாற்ற இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய எழுச்சி நாயகர், நமது வருங்கால நம்பிக்கை நட்சத்திரம் மருத்துவர் சின்னையா அவர்களே, இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இந்த மாவட்டத்தினுடைய மாவட்ட தலைவர், மாவட்ட செயலாளர் மற்றும் கட்சியினுடைய பகுதி ஒன்றிய நிர்வாகிகளே, இந்த கூட்டத்தில் பங்கேற்றிருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் அன்புக்குரிய அண்ணன் வடிவேல் ராவணன் அவர்களே, பொருளாளர் திலகபாமா அவர்களே, அன்புக்குரிய அண்ணன் KN Sekar அவர்களே, மேடையில் இருக்கக்கூடிய முன்னணி தலைவர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அருமை பாட்டாளி சொந்தங்களே, 1989 பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கப்பட்டதிலிருந்து இந்த இயக்கத்தினுடைய வளர்ச்சிக்காக, இந்த சமூகத்தினுடைய முன்னேற்றத்திற்காக வாழ்நாள் முழுவதும் உழைத்த தொண்டர்கள் எல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய இந்த திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய பொதுக்குழு கூட்டத்தில் ஒட்டுமொத்த பாட்டாளி மக்கள் கட்சியும் நிறைந்திருக்கக்கூடிய உங்களை எல்லாம் பார்க்கின்ற பொழுது 2026 ஆட்சி மாற்றத்தை நிச்சயமாக நாம் நிகழ்த்துவோம் என்பதில் நம்பிக்கை இல்லை. இந்த நல்ல நேரத்தில் உங்களிடத்தில் அன்போடு தெரிவித்துக் கொள்வது, இன்றைய தினம் தந்தையர் தினம். தந்தையருடைய தினத்தில் தன்னுடைய பொதுக்குழு சுற்றுப்பயணத்தை துவங்கியிருக்கிறார் நமது சின்னையா anbumani ramadoss அவர்கள். அதே போன்று தன்னுடைய தந்தை பிறந்த தினமான ஜூலை 25ஆம் தேதி தமிழகம் முழுவதும் உரிமை மீட்பு நடைபயணத்தை துவங்க இருக்கிறார் நமது சின்னையா அவர்கள். இந்த நன்னாளில் ஒரு நல்ல அரசியல் மாற்றத்தை நிகழ்த்த வேண்டும் என்பதற்கான இந்த பொதுக்குழு நடந்து கொண்டிருக்கிறது. அருமை பாட்டாளி சொந்தங்களே, இந்த பொதுக்குழுவில் நாம் விவாதிக்க வேண்டியது, பேச வேண்டியது எதுவாக இருக்கும் என்று சொன்னால், ஜூலை மாதம் 25ஆம் தேதி மருத்துவர் சின்னையா அவர்கள் தொடங்க இருக்கக்கூடிய 100 நாள் நடைபயணம் என்பது தமிழகத்தினுடைய அரசியல் சரித்திரத்தை மாற்றக்கூடிய நடைபயணமாக அது திகழ வேண்டும். உங்களுடைய இல்லங்களை நோக்கி வருகிறார், உங்கள் ஊர்களை நோக்கி வரப்போகிறார், ஒவ்வொரு கிராமமாக வரப்போகிறார். பாட்டாளிகள் வாழக்கூடிய கிராமங்களில் மருத்துவர் சின்னையா அவருடைய கால்படம் பதிக்கப் போகிறது. இதைத்தான் உங்களிடத்தில் நான் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்தியா முழுவதும் பல்வேறு நடைபயணங்கள் நடைபெற்றிருக்கிறது. YSR நடைபயணம் செய்தார், ஜெகன்மோகன் ரெட்டி நடைபயணம் செய்தார், லோகேஷ் அகிலேஷ் யாதவ் இந்தியாவில் நடைபயணம் செய்து அந்தந்த மாநிலங்களில் ஆட்சி மாற்றத்தை நிகழ்த்தினார்கள். தமிழகத்திலும் அதே போன்று ஒரு நடைபயணத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கிய அறிஞர் அண்ணா அவர்கள் 1950 தமிழகம் முழுவதும் நடைபயணத்தை மேற்கொண்டார். அதன் காரணமாகத்தான் தமிழ்நாட்டில் காங்கிரசினுடைய ஆட்சியை அகற்றி திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருவதற்கு அண்ணாவினுடைய அந்த நடைபயணம் காரணமாக திகழ்ந்தது. இப்படி இந்த திராவிட ஆட்சிகளுடைய ஆட்சியை முடிவு கட்டி பாட்டாளியினுடைய ஆட்சியை தமிழ்நாட்டில் கொண்டு வருவதற்கு மருத்துவர் anbumani ramadoss நடத்தக்கூடிய அந்த நடைபயணம் வரலாற்று சிறப்புமிக்க நடைபயணமாக திகழ வேண்டும் என்று உங்களை நான் இந்த நேரத்தில் அன்போடு பாசத்தோடு கேட்டுக்கொள்கிறேன். ஒட்டுமொத்த ஊடகங்களும் இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியை பற்றி பேசுகிறார்கள், எழுதுகிறார்கள், விவாதிக்கிறார்கள், விமர்சனம் செய்கிறார்கள். ஆனால் ஒன்றை சொல்லுகிறார்கள் எல்லோரும், பாட்டாளி மக்கள் கட்சி என்பது பாட்டாளிகளுக்கு மட்டுமல்ல, வன்னியர்களுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் தேவையான இயக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி என்பதை சொல்லுகிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு அற்புதமான தலைவர் நமது சின்னையா அவர்கள். நான் இந்த நேரத்தில் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மருத்துவர் ஐயா அவர்களை இதயத்திலே தாங்கி அவரை கடவுளாக வணங்கக்கூடியவர்கள் நாம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த பொதுக்குழுவில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய சபதம் என்னவென்று சொன்னால், மருத்துவர் ஐயாவுடைய லட்சியம் மருத்துவர் சின்னையா அவர்களை தமிழகத்தினுடைய முதலமைச்சராக பார்க்க வேண்டும், முதலமைச்சராக அவர் வாழுகின்ற காலத்தில் பார்க்க வேண்டும் என்ற மருத்துவர் ஐயா அவருடைய லட்சியத்தை நாம் நிறைவேற்றுவதற்கான சபதத்தை இந்த பொதுக்குழுவில் ஏற்று நடத்துவோம். மருத்துவர் சின்னையா அவருடைய வழியில் நாம் தொடர்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நிர்வாகிகளுக்கு ஒரு வேண்டுகோள். நம்ம தலைவர் அவர்கள் அடுத்தது கூட்டத்துக்கு அடுத்த ஒருங்கிணைந்த கூட்டம் செங்கல்பட்டு போக இருக்கிறதுனால இது ஒருங்கிணைந்த மாவட்ட கூட்டம். 4 மாவட்டம் இருக்கு, எல்லாரும் முக்கிய நிர்வாகிகள் தான். நீங்க எல்லாரும் பேச வச்சுட்டு போனா அங்க கூட்டம் நடத்த முடியாது. அதனால தயவு செய்து நீங்க மன்னித்து பொருள் தரல வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கிறோம். அடுத்ததாக கட்சியினுடைய பொருளாளர் மரியாதைக்குரிய திலகபாமா அவர்கள்.
சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்களின் திசை வணங்கி, தந்தைய தினத்தில் தந்தையின் கனவை நனவாக்க களத்தில் மக்களோடு பயணிக்கின்ற இந்த தொடக்கத்தை திருவள்ளூர் ஒருங்கிணைந்த மாவட்ட பொதுக்குழுவின் மூலம் தொடங்கி இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் மருத்துவர் anbumani ramadoss அவர்களே, எங்களது பொதுச் செயலாளர் திருமிகு வடிவேல் ராவணன் அவர்களே, சமூக நீதி பேரவையின் தலைவர் திருமிகு பாலு அவர்களே, இந்த ஒருங்கிணைந்த மாவட்டத்தின் பொதுக்குழுவை பெருந்திரளாக உணர்வு பூர்வமாக எழுச்சியாக ஏற்பாடு செய்திருக்கிற அத்துணை மாவட்ட செயலாளர்கள், தலைவர்கள், நிர்வாகிகள் அத்துணை பேருக்கும் மேடையில் அமர்ந்திருக்கிற ஆளுமைகளுக்கும் மேடையின் முன்னே அமர்ந்திருக்கிற ஆளுமை மிக்க பாட்டாளி சொந்தங்களுக்கும் மகளிருக்கும் ஊடக நண்பர்களுக்கும் எனது பணிவான வணக்கங்கள். பாட்டாளி மக்கள் கட்சியின் முக்கியமான அடுத்த பயணம் தொடங்கி இருக்கிறது. இதுவரை செய்த எந்த விஷயத்தையும் எந்த அரசியல் இயக்கங்கள் செய்ததையும் பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு நாளும் செய்ததில்லை. பாட்டாளி மக்கள் கட்சி செய்கின்ற எந்த விஷயத்தையும் இன்னொருவர் யாராலும் செய்ய முடிந்ததே இல்லை, செய்ய முடிந்ததே இல்லை. நீர் மேலாண்மையானாலும் சரி, சமூக நீதிக்காக நாம் முன்னெடுத்திருக்கிற போராட்டமானாலும் சரி, ChithiraiMuzhuNilavuMaanadu உணர்ச்சியோடும் எழுச்சியோடும் உணர்வோடும் ஒருங்கிணைந்த பாட்டாளி சொந்தங்களை இந்த தமிழ் சமுதாயத்துக்கு மட்டுமல்லாமல் உலகத்துக்கே அடையாளம் காட்டியது. அந்த ஒருங்கிணைப்பை நமக்காக நிகழ்த்தி காட்டியவர் நமது தலைவர் அவர்கள். விழுதுகள் தரையோடு தரம் பதித்து வேர் ஊன்றுகின்ற ஒரு காலகட்டத்தில் நாம் நடந்து கொண்டிருக்கிறோம். இந்த களத்தில் நாம் தர வேண்டியது பாட்டாளி மக்கள் கட்சி மக்களுக்கான ஒரு நம்பிக்கையைத்தான். இதோ அந்த மூலையில் இருக்கிற என் சகோதரன் கண்களில் தலைவரை பார்த்தவுடன் தெரிகின்ற அந்த சிரிப்பும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இது ஒன்றுதான் நிரந்தரமாக மக்களிடையே நம்மிடையே கொண்டு சேர்த்து கொண்டிருக்கிறது. நண்பர்களே, உணர்வு பூர்வமாக நாம் ஏற்கனவே ஒருங்கிணைந்திருக்கிறோம். யார் என்ன பேசினாலும் தூக்கி கடாசிட்டு மக்கள் பணியாற்றுவதற்கு நம்மளை தைலாபுரம் பழக்கி இருக்கிறது. அது பனையூரிலும் தொடர்கிறது, ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இன்றைக்கு உறுப்பினர் அடுத்து மெட்டீரியலா நம்ம இறங்க வேண்டிய களம் இது. உறுப்பினர் சேர்க்கை என்பது சாதாரண விடயம் அல்ல. எல்லா களத்திலும் கடைசி குடிமகன் வரைக்கும் சென்று சேர்க்கின்ற ஒரு ஒன்றாக மாற்றி தருவது. வெறுமனே களத்தில் இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சி பாட்டாளி சொந்தங்கள் செயல்படுத்தினால் அது வேற யாருமே இப்படி செயல்படுத்த முடியாது என்று நிரூபிக்க வேண்டிய தருணம் இது. நடைப்பயணம் தலைவர் மட்டுமல்ல, அவரோடு சேர்ந்து அத்தனை பேரும் மக்களை சந்திக்க நடக்க தயாராக இருக்கிறோம் என்று ஒருங்கிணைய வேண்டிய காலகட்டம் இது. எனவே இந்த பொதுக்குழுவின் மூலம் மக்களுக்கு நாம் வலுவாகவும் மக்கள் விரோத அரசை தூக்கி அடிக்கின்ற ஒரு கட்சியாகவும் இயக்கமாகவும் இருக்கிறோம் என்று சொல்வதற்கான தருணம் இந்த ஒருங்கிணைந்த மாவட்ட பொதுக்குழுவை கூட்டி இருக்கிற இங்கு வந்து இந்த நிகழ்வை பெருமைப்படுத்தி இருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
அடுத்ததாக நமது பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய வடிவேல் ராவணன் அவர்கள்.
இந்திய அரசின் ஈடு இணையற்ற அமைச்சராக இருந்து உலக புகழ் பெறுகிற வகையிலே தொண்டாற்றிய இந்நாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நம் அன்பிற்குரிய தலைவர் anbumani ramadoss அவர்களே, பொருளாளர் திலகபாமா அவர்களே, சமூக நீதி பேரவையின் தலைவர் வழக்கறிஞர் பாலு அவர்களே, புதிதாக நம் கட்சியின் தலைமை நிலைய செயலாளராக பொறுப்பேற்றிருக்கும் அன்பிற்குரிய இளவல் செல்வக்குமார் அவர்களே, KN Sekar அவர்களே, இந்த ஒருங்கிணைந்த மாவட்டத்தின் மாவட்ட செயலாளர்களே, மாவட்ட தலைவர்களே, மாவட்ட பொருளாளர்களே, இங்கே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மாநில மாவட்ட ஒன்றிய பொறுப்பாளர்களே, பொதுக்குழு உறுப்பினர்களே, சிறப்பு அழைப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய தலைவர் இளம் தலைவர். இந்த தலைவரை பெறுவதற்கு வள்ளுவர் சொன்னார், மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல்லனும் சொல். இந்த தலைமகனை பெறுவதற்கு அந்த தந்தை என்ன தவம் செய்தாரோ என்று வள்ளுவர் அன்றே சொன்னார். அப்படிப்பட்ட ஆற்றல் மிகு தலைவர், சாதனைகளை செய்து காட்டிய தலைவர், நமக்கெல்லாம் இளம் குருதி, இளம் ரத்தம் ஓடுகின்ற இந்த மக்களுக்கு ஒரு இளம் தலைவராக வந்து உறுதியோடு நமக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட தலைவர் என்ன கட்டளை இடுகிறாரோ அதனை செய்து முடிக்கிற திறம் நம்மிடையே வேண்டும். ஜனநாயகம், டெமோக்ரசி என்பது பெரும்பான்மை. அத்தகைய பெரும்பான்மை என்பது அந்த கட்சியின் உறுப்பினருடைய எண்ணிக்கை. அதைத்தான் நம்முடைய தலைவர் இப்பொழுது எல்லா மாவட்டங்களிலும் உறுப்பினர்களை அதிகப்படுத்துவதுங்கிற நோக்கிலே எல்லா மாவட்ட பொறுப்பாளர்களுக்கும் உறுப்பினர் அட்டை வழங்கியிருக்கிறார். அந்த வகையிலே நீங்கள் அந்தந்த பகுதிகளிலே வீடு வீடாக சென்று பெண்களும் ஆண்களும் உறுப்பினர்களை சேர்த்து வருகிற தேர்தலில் 26ஆம் ஆண்டு தமிழக சட்டமன்ற தேர்தலிலே நாம் வென்று நம்முடைய தலைவர் தலைமையிலே தமிழகத்திலே ஒரு நல்லாட்சி அமைவதற்கு நீங்கள் எல்லாம் உழைப்பெடுக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.